மக்களே, நான் Ungalakila. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா பூரி கிழங்கு கூட்டும், அதுக்கப்புறம் பூரி தாங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுக்கணும். இன்னொரு பக்கம் பூரி மாவும் பிணைஞ்சு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் அவிஞ்ச உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு வச்சாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க காய்கறியும் நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஒரு மூணு பச்சை மிளகாவும் எடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகுலாம் போட்டு தாளித்து கருவேப்பிலை தாளிச்சோன்னா இஞ்சி நல்லா நசுக்கி போடணுங்க. சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறத நல்லா நசுக்கி போட்டோன்னா சூப்பராக வாசமும் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை வெங்காயம், அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வசக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தக்காளிங்க. தக்காளி போட்ட உடனே உப்பு போட்டோன்னா அப்போ தான் சீக்கிரம் வசங்கும். அதுக்கப்புறம் நல்லா வசங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு நல்லா மஞ்சத்தூள் வாசனை பச்சை போக தட்டி வசக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா கிளறி எடுக்கணுங்க. கிளறி எடுத்ததுக்கப்புறம் பூரிக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா வற்றி வர தட்டி வைக்கணுமே. அதாவது இந்த மாதிரி ஸ்டேஜில் வர தட்டி வச்சு கொத்தமல்லி தழையை போட்டு இறக்குனா பூரி கிழங்கு கூட்டு ரெடி. போக நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்க பூரியை எடுத்து லைட்டாப்பில் கரண்டி வச்சு அப்படி இப்படி நல்லா இதுனா நல்லா புசு புசுன்னு வருங்க. நல்லா ரொம்பவும் அமுக்கக்கூடாது, ரொம்ப இதுங்கக்கூடாது. நல்லா இப்படி தட்டி தட்டி எடுத்தோன்னா பாருங்களேன் எப்படி பூரி புசு புசு புசுன்னு வருது. அதுக்கப்புறம் நல்லா அப்படி ஒரு திருப்பி போட்டு உடனே எடுத்துடணுங்க. ஓகே, பூரி ரெடி ஆகிட்டு.